மத்தவங்களுக்கு ஒரு 60% கெடுதல் செய்தா, 2, 11, 20, 29 இந்த தேதிகள்ல பிறந்த உங்களுக்கு மட்டும் அவர் வந்து 150% கெடுதல் செய்வார். இந்த வருடத்தில் நிறைய நெகட்டிவ் மட்டும் தான் நடக்குமா எனக்கு? ஒண்ணுமே நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த வருடத்தின் ஆரம்பத்துல ஏதோ ஒரு 2 வீலரோ, 4 வீலரோ வாங்குறீங்கன்னு வைங்க. அது வந்து தேவையில்லாத அதிகப்படியான செலவுகள் வந்து உங்களுக்கு குடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால கிடைக்கக்கூடிய பயன்கிறது உங்களுக்கு இருக்காது. இப்போ வீட்ல வரன் தேடிட்டு இருப்பாங்க. இப்போ உங்க வீட்டு பையனுக்கோ, பொண்ணுக்கோ வரன் தேடிட்டு இருப்பீங்க. முடிந்தவரை இந்த ஆண்டு இறுதி வரைக்குமாச்சும் நீங்க எப்படியாச்சும் எலாங்கேட் பண்ணணும். நீங்க இழுத்துட்டு போகணும். இல்ல எனக்கு பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுமே சந்திரனுடைய ஆதிக்கமோ, அல்லது இந்த ஆண்டு நல்லாவே இருக்காத சூரியனுடைய ஆதிக்கத்திலேயோ வருதுன்னா, கண்டிப்பாக Reflect Aanmeegam நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவுல நம்ம 2024க்கான பலன்கள், அதுவும் எண்கணித பலன்கள் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கீழே தெரிகிற இந்த WhatsApp எண்ணிற்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா, உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்கு, அல்லது வியாபார பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்திருக்கு, குழந்தைக்கு பேர் வச்சிருந்தீங்கன்னா குழந்தையோடைய பெயர் எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவல்கள்லாம் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்ப போகிறேன். ஆனால் அதற்கு ஒரே கண்டிஷன், நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். இப்போ இந்த பதிவில் நம்ம ஒவ்வொரு பிறந்த தேதிக்குமான 2024க்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம், எண்கணித பலன்கள். இதில் நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதியிலுமே 2 எண்கள் சம்மந்தப்பட்டிருக்கும். அதாவது பிறந்த தேதி ஒன்று, கூட்டு எண் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்திற்கு பார்த்தா, இப்போ உங்களுடைய பிறந்த தேதி 1/1/2023ன்னு வச்சுக்குவோம். அந்த 1/1/2023 அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய டோட்டலையும் ஒன்னோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா 9ஆம் எண் வருவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த 1ஆம் எண் 9ஆம் எண் இரண்டுக்குமே வேற வேற எண்களாக இருக்கு இல்லையா? அது மாதிரி இப்போ உங்களுடைய பிறந்த தேதியில வரக்கூடிய பிறந்த தேதிக்கான பலனையும் பார்க்கணும். பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுக்கு 2024 எப்படி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கணும். அதையும் பார்த்து பேலன்ஸ்டாக தான் நீங்கள் வந்து பலன்களை எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சில எண்களுக்கு இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்க போது, ஒரு சில எண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ பதிவுக்குள்ளார போகலாம். சந்திரனுக்குரிய 2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு 2024 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 2024 அப்படிங்கிற இந்த வருடமே சனியின் ஆதிக்கத்தில் துவங்குதுங்க. இந்த சனி அப்படிங்கிறது வந்து மற்றவங்களுக்கு ஒரு 60% கெடுதல் செய்தா, சந்திரனுக்கு மட்டும் அவர் வந்து 150% கெடுதல் செய்வார். அந்த அளவுக்கு வந்து அப்படி ஒரு பகைமை பாராட்டக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு இந்த கிரகம். ஸோ நீங்க அந்த ஆதிக்கத்துல இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முடிந்தவரை எந்தவித ஒரு சண்டை சச்சரவுகளுக்கோ, எந்தவித ஒரு பெரிய ஒரு புது முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அதற்காக இந்த வருடத்தில் நிறைய நெகட்டிவ் மட்டும்தான் நடக்குமா, எனக்கு ஒண்ணுமே நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சில மாதங்கள் இருக்கவே செய்யுது. அது எந்தெந்த மாதங்கள்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி, ஜூலை, நவம்பர் இந்த மாதங்களை தேர்ந்தெடுத்து உங்களுடைய முயற்சிகளை வைத்துக் கொள்ளும் பொழுது ஓரளவாவது நீங்க வந்து அதுல வந்து வெற்றியை பார்ப்பீங்க. பட் மற்ற மாதங்களை பொறுத்த அளவுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நிறைய செலவுகளை உங்களை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு 2 வீலரோ 4 வீலரோ வாங்குறீங்கன்னு வைங்க, அது வந்து தேவையில்லாத அதிகப்படியான செலவுகள் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால கிடைக்கக்கூடிய பயன்கிறது உங்களுக்கு இருக்காது. ஸோ முடிந்தவரை செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஆண்டாக இது உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக வாக்குவாதங்களை தவிர்க்கணும். பெண்மணிகளை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒன்ஸ் அகைன் நீங்கள் வந்து சேவிங்ஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு எதுலேயும் புதிதாக நீங்கள் செலவு பண்ணி எதுவும் வாங்கிடக்கூடாது. இதில் ஒரு சில பேரோட வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக இடம் வாங்கி போட்டிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் வீடு கட்டலாமா அப்படின்னு சொல்லி இறங்குவாங்க. அது பார்த்தீங்கன்னா பாதியிலே நின்றுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு விரயங்களை தந்துடும். அதனால் புது முயற்சிகள் அப்படின்னா அது எதுவாக இருந்தாலும் சரி, அது மங்கள காரியங்களாகட்டும், இப்போ வீட்டில் வரன் தேடிட்டு இருப்பாங்க, இப்போ உங்கள் வீட்டு பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் தேடிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி திருமண பந்தங்களில் ஈடுபடுத்துறதுக்கான சூழ்நிலைகளை கூட முடிந்தவரை இந்த ஆண்டு இறுதி வரைக்குமாச்சும் நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் எலாங்கேட் பண்ணணும், நீங்கள் இழுத்துட்டு போகணும். அப்போ வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு அது வந்து பிரச்சனைகள் தராத ஒரு வகையில் அது செயல்படும். இதில் ஒவ்வொருத்தருக்குமே நான் ஏற்கனவே இந்த பதிவின் ஆரம்பத்திலே நான் சொன்னது மாதிரி ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதியிலுமே இன்னொரு எண் சம்பந்தப்பட்டிருக்கும். அந்த எண்ணையும் அனுசரித்து நீங்கள் பேலன்ஸ்டாக இந்த பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளணுங்கிறதுனால, ஒருவேளை உங்களுடைய பிறந்த தேதியின் மற்றொரு எண் உங்களுக்கு பொருந்தக்கூடிய தன்மையில் இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய தன்மையில் இருந்துச்சுன்னா, நீங்கள் 50% உங்களுடைய எஃபர்ட்ஸை நீங்கள் கம்மி பண்ணிட்டு உங்களுடைய முயற்சிகளை எடுக்கலாம். இல்லை எனக்கு பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுமே சந்திரனுடைய ஆதிக்கமோ அல்லது இந்த ஆண்டு நல்லாவே இருக்காத சூரியனுடைய ஆதிக்கத்திலேயோ வருதுன்னா, கண்டிப்பாக இப்போ நான் சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த ஆண்டில் நீங்கள் தப்பிப்பீர்கள். வரக்கூடிய 2024 முடிவை நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். 2025 இன்னும் உங்களுக்கு சுமூகமான வாய்ப்புகளை, ரொம்ப ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை அது பரிசளிக்கும்.
இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்த அந்த பலன்கள் எல்லாத்தையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்க. குறிப்பாக எந்தெந்த மாதங்களில் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருந்தனோ அந்தந்த மாதங்களை தெளிவாக நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதங்களில் நீங்கள் நான் சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி செஞ்சீங்கன்னா நிச்சயம் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் உங்களுடைய பெயரையும் நீங்கள் அனுப்பி வைக்கணும். அப்படி அனுப்பி வைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்கள் பிறந்த தேதிக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை, இந்த தகவல் வரைக்குமான விஷயங்களை நான் இலவச பொது பலன்களாக உங்களுக்கு வழங்குறேன். குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா கூட குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் குறிப்பிட்டு அனுப்பினாலும் கூட அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலைங்கிற தகவல்களை அனுப்புகிறேன். சில பேர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வியாபார பேருங்கிறது ரொம்ப முக்கியம்தான், அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவலை அனுப்புகிறேன். பட் இது எல்லாத்தையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதுக்கு அப்புறம் ஒரு 3 நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கொடுக்கணும். அந்த 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன்.